Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி sambar எப்படி வைக்கலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Sambar வைக்கிறது ரொம்பவே சிம்பிள் தான், ஆனால் அதுலேயே நிறைய சொதப்பல்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் ரொம்பவே சுவையான கமகம வாசமுள்ள சூப்பரான sambar எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. Sambar செய்ய தேவையான பொருட்கள்: 1.5 கப் துவரம்பருப்பு, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயம் தேவையான அளவு, சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன், முருங்கைக்காய் 2, கத்திரிக்காய் 10-15, நெல்லிக்காய் அளவு ஊற வைத்த புளிக்கரைசல், கொத்தமல்லி தேவையான அளவு. இப்போது துவரம்பருப்பை 2 to 3 times wash பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வெட்டி வச்ச வெங்காயத்தில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி ஆட் பண்ணதுக்கு பிறகு நம்ம தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சள் தூள், பெருங்காயம், சீரகம் இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எடுத்துக்கிட்ட 1.5 கப் துவரம் பருப்புக்கு இன்றைக்கி நான் 3 பெரிய கிளாஸில் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு sambar தண்ணியாக இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் 1 கப் கூட ஊற்றிக்கலாம். அதுக்கு பிறகு நான் குக்கரை மூடி வச்சுட்டு 5 விசில் வச்சு எடுத்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் 5லேருந்து 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் மீதி இருக்கிற வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் சாட்டே பண்ணுங்கள். எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், வெங்காயமும் தக்காளியும் நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட குழம்போட ருசியும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிங்கனாலே நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் இந்த 2 காய்க்கு பதிலாக உங்களுக்கு பிடித்தமான வேறு ஏதாச்சும் காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாம்பாரில் என்ன காய் போட்டால் ரொம்பவே பிடிக்கும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த காய்க்கு நிறைய கமெண்ட்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம இதில் குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், sambar பொடி 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். என்னோட குழம்பு மிளகாய்த்தூளில் தனியாகவும் இருக்குது. இன்கேஸ் உங்களோடதில் இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வைக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஆட் பண்ண காயெல்லாம் வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதில் புளியை ஆட் பண்ணிக்கோங்க. If in case நீங்கள் வேகாமல் புளி கரைசலை ஆட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் போட்ட காய் எதுவுமே வேகாது. ஸோ நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா புளி கரைசலை ஆட் பண்ணிக்கோங்க. புளி கரைசல் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா வேக வச்சதால் நல்லா கடைஞ்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
வேக வச்ச தாலில் நிறைய தண்ணி இருக்கும். நீங்கள் தண்ணியை வேறு பாத்திரத்தில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை கடைஞ்சிங்கன்னா ஈஸியாக கடைய முடியும். dal ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 3 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். அதுக்கு பிறகு ஒரு 3 to 4 minutes ஆச்சு நீங்கள் சிம்மில் வச்சு குக் பண்ணணும். அப்போ தான் சாம்பாரோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான டேஸ்டியான அருமையான sambar ரெடி. I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please like, share, subscribe to my channel. நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சைனிங் ஆஃப்.